சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் சர்ச்சை தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் 11 வயது சிறுமியின் மார்பகங்களை பிடித்து அழுத்தியதாகவும் சிறுமியின் உடையை பலவந்தமாக பிடித்து இழுத்ததாகவும் பவன் மற்றும் ஆகாஷ் ஆகிய இருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இருவர் மீதும் இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 376 மற்றும் போக்சோ சட்டத்தின் பிரிவு 18 கீழ் வழக்கு பதிவு செய்தது. விசாரணை நீதிமன்றத்தின் ஆணையை எதிர்த்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தை நாடினர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ராம் மனோகர் நாராயண் மிஸ்ரா சிறுமியின் மார்பகங்களை பிடித்து அழுத்துவதும் அவரின் பைஜாமா கயிற்றை அவிழ்த்து இழுப்பதும் பாலியல் வன்கொடுமை குற்றத்தின் கீழ் வராது என்று தெரிவித்து அவர்கள் மீது பதியப்பட்ட வழக்கின் பிரிவுகளை மாற்றியமைத்தார். நீதிபதியின் இந்த கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அலகாபாத் நீதிபதி வழங்கிய சர்ச்சை தீர்ப்பை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த உச்சநீதிமன்றம் நீதிபதி ராம் மனோகர் நாராயண் மிஸ்ரா வழங்கிய தீர்ப்புக்கு தடை விதித்து ஆணையிட்டுள்ளது. அலகாபாத் உயர்நீதிமன்ற தீர்ப்பு மிகுந்த வலியை ஏற்படுத்துகிறது என்றும் நாட்டின் தீவிரமான பிரச்சினையில் முற்றிலும் உணர்வு பூர்வமற்று அலகாபாத் நீதிபதி தீர்ப்பு வழங்கியுள்ளதாகவும் நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்தனர். சிறுமி பாதிக்கப்பட்ட விவகாரம் மனிதத்தன்மை அற்ற வகையில் அணுகப்பட்டுள்ளது என்றும் அலகாபாத் நீதிபதி தனது தீர்ப்பில் கடினமான வார்த்தையை பயன்படுத்தியதற்காக வருந்துகிறோம் என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர்.